வணக்கம். மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் 186 மாற்றுத்திறனாளிகளுக்கு 35 லட்சம் மதிப்பிலான உதவி உபகரணங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருமண நிதி உதவி திட்டம், வங்கிக் கடன் மானியம் வழங்கும் திட்டம், பேட்டரியால் இயங்கும் சக்கர நாற்காலி, மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம், சக்கர நாற்காலி, 3 சக்கர சைக்கிள்கள், ஊன்றுகோல், பிரெய்லி கைக்கடிகாரம், காதொலி கருவி உள்ளிட்ட 12 வகையான உதவி உபகரணங்களை 186 மாற்றுத்திறனாளிகளுக்கு 35 லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் சிவசங்கர் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை அலுவலர்கள், மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎம் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.